Golden Sands Bakthi நேயர்களுக்கு வணக்கம். சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை கிராமத்தில் அமைந்துள்ள வெற்றி விநாயகர் ஆலய கும்பாபிஷேகம் நேற்று மாலை யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை கடம் புறப்பாடு நடைபெற்றது. புனித கலசங்களை சிவாச்சாரியர்கள் எடுத்து வந்து ஆலயத்தில் குடமுழுக்கு தொடங்கினர். சிவாச்சாரியர்களின் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீரானது கலசத்தில் ஊற்றப்பட்டது. பக்தர்களுக்கு நீர் தெளிக்கப்பட்டு விநாயக பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தீபார்த்தனை காட்டப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து கொண்டனர். மல்லாக்கோட்டை கிராமத்தில் நான்கு புறங்களிலும் சுவாமிகள் மற்றும் பக்தர்களுக்கு வேண்டிய வசதியினை ஊராட்சி மன்ற பெண் தலைவர் திருமதி விஜயா ராஜகிருஷ்ணன் தனது சொந்த நிதியில் ரூபாய் 20 லட்சம் மதிப்பில் இந்த ஆலயத்திற்காக கட்டி மக்களுக்கு கொடுத்துள்ளார். கிராமங்களில் ஆலயங்கள் மக்களின் வழிபாட்டுக்காக கட்டிய ஊராட்சி மன்ற தலைவரை அந்த ஊர் மக்கள் வெகுவாக பாராட்டினர். அரசியல் செய்யக்கூடிய சூழ்நிலையில் ஒரு பெண் ஊராட்சி மன்ற தலைவர் தனது சொந்த நிதியில் ஆலயங்கள் கட்டி கொடுத்தது அந்த மக்களின் நெஞ்சத்தில் நீங்கா இடத்தை பெற்றுள்ளார்.